அவ ஏழு ஸ்லோகத்தால சரணாகதி பண்ணா கோவிந்தனை, நாமும் முப்பது பாசுரங்களால அவளை சரணாகதி பண்ணுவோம்னு பாவை நோன்ப நோத்து பகவானை தவிர நமக்கு வேற கதி இல்ல, அவனுடைய பாதார விந்தங்களை பற்றுவதுதான் அவனை அடைவதற்கு சிறந்த வழி. சரணாகதியை தவிர கலியுகத்துல ஒரு சிறந்த உபாயம், பரம சுலபமான உபாயம் வேற யாருக்குமே கிடைக்காதுன்னு தீர்மானம் பண்ணதுக்கு ஒரே காரணம், நல்ல சரித்திரங்களை சிரவணம் பண்ணி பகவானையே நாதனாக அடையணும்னு இந்த மார்கழி மாசத்துல திருப்பாவையாகிய நோன்ப நோற்க ஆரம்பிச்சாளாம். அதனாலதான் மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாள் நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையீர். ஆரம்பிக்கச்சேயே பௌர்ணமாசியத்துல நான் இந்த பௌர்ணமாசியாம் சுபதிதோன்னு நம்ம சங்கல்பம் பண்ணிக்கிற மாதிரி சங்கல்பத்தை பண்ணிட்டு அவனை அடைவதற்காக இந்த நோன்பை ஆரம்பிக்கிறேன்னு ஆரம்பிச்சவள் நாராயணனே நமக்கே பறை தருவான். ஸ்ரீயப்பதியான அஷ்டாட்சர மந்திரத்தினுடைய பிரபாவத்திற்கு எவன் உரியவனோ அந்த எம்பெருமானே எனக்கு இந்த நோன்பை நடத்தி கொடுப்பான், கடகனாக இருப்பான்னு ஆரம்பிச்சு முதல் ஐந்து பாசுரங்களால பகவானுடைய பரம், வியூகம், விபவம், அந்தர்யாமித்துவம், அர்ச்சை என்கிற ஐந்து விதமான நிலைகளை சொன்னாலாம். அதாவது சுவாமி வைகுண்டத்துல இருக்கார், அங்க நம்ம தரிசனம் பண்ண முடியலையேன்னு பார்க்கடலுக்கு இறங்கி வர்றார். அங்கேயும் போய் நம்ம பார்க்க முடியலன்றதுக்காக விபவம், ராமகிருஷ்ணாதி நிருசிம்மாதி அவதாரங்கள் எடுக்கிறார். அந்த காலத்துல நம்ம வாழலையே, சுவாமி ராமாவதாரம் எடுத்த போது வாழ்ந்திருப்போமோ, இருந்திருக்க மாட்டோமோ, இப்ப நமக்கு ஞாபகம் வரலையே அப்படின்னு நம்ம தவிக்கிற போது சுவாமி என்ன பண்றார், ஒத்த ஒத்தருடைய ஹிருதயத்துக்குள்ள அந்தர்யாமியா வந்து உட்கார்றாராம். பகவான் நம்முடைய ஹிருதயத்துக்குள்ள இருக்கார். அத பக்தி இருக்கிறவா தான் பரிபூர்ணமாக உணர முடியும். ஆண்டாள் பாசுரத்துல சொல்லுவா, உள்ளத்தை கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து ஹரியன்ன பேரரவம். இந்த அந்தர்யாமித்துவம் இருக்கே, ஆழிமழை கண்ணான்னு மேகத்துக்குள்ள எப்படி நீர் புகுந்து இருக்கோ அதே மாதிரி சந்தாபக்னம் சகல ஜெகதாம் சார்க சாபாபிராமம் எம்பெருமானானை ஸ்ரீயப்பதியான ஸ்ரீகிருஷ்ணன் ஒவ்வொரு ஆத்மாவும் ஜனிக்கிற சமயத்துல பரம சந்துஷ்டனாக நம்முடைய ஹிருதயத்துக்குள்ள உட்கார்ந்துக்கிறானா. பாதி பேருக்கு அவனை பக்தியால தேடி கண்டுபிடிக்க முடியறது, பாதி பேருக்கு அவன் உள்ள உட்கார்ந்து இருக்கிற வைபவமே தெரியல. ஆனா சுவாமி பண்ணக்கூடிய காரியம் என்னன்னா அந்தர்யாமியாக இருக்கான். அதனாலதான் நம்ம எழுந்துக்கச்சே ஆண்டாள் சொன்னா, உள்ளத்தை கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து, கார்த்தால எழுந்துக்கச்சே மெதுவா எழுந்துக்கணுமா, படுக்கையிலேருந்து அலறிண்டே எழுந்துக்க கூடாது. ஏன்? நம்ம ஹிருதயத்துல சுவாமி அந்தர்யாமியா இருக்கானோ, சட்டுன்னு எழுந்துட்டமானே அவனுக்கு ஒரு அயற்சி ஏற்பட்டதுன்னா பிரகலாதன மலையிலேந்து உருட்டுவார் ஹிரண்யகசிபு. அப்ப இதே பாசுரத்துக்கு வியாக்கியானம் பாகவதத்துல ஹிருதயேன உத்வகன் ஹரிம், பிரகலாதன் ஹிருதயத்தை கெட்டியா புடிச்சுட்டானா. தனக்கு அடிபடும்னு புடிச்சுக்கிறடா பரீட்சித்து, உள்ளுக்குள்ள அந்தர்யாமியா பகவான் உட்கார்ந்து இருக்கானோனோ அவனுக்கு ஏதாவது ஒரு கல்லும் முள்ளும் தெச்சுட போறதேன்ற பயத்துல அந்த அந்தர்யாமித்துவத்தை கெட்டியா பிடிச்சுண்டான்னா. அந்த மாதிரி நம்ம எழுந்துக்கச்சே என்ன பண்ணணுமா, மெதுவா எழுந்துக்கணும். சில பேரை எழுப்பச்சே அவன் எழுந்துக்கிற பயங்கரத்தை பார்த்தாலே நமக்கு பத்து நாளைக்கு தூக்கம் வராது. அவனை ஏண்டா எழுப்பினோம்னு ஆயிடும். ஆனா அப்படி எழுந்துக்கச்சே அந்தர்யாமி ஸ்வரூபத்தை தியானம் பண்ணணும். அப்படியே முடியலன்னா என்ன பண்ணா, அர்ச்சை ஐந்தாவது நிலை இருக்கே. இன்னைக்கு ஆலயங்கள்ல திவ்ய கஷேத்திரங்கள்ல பூலோகத்துல மாத்திரம் நூத்தி ஆறு திவ்ய கஷேத்திரங்கள்ல நின்ற திருக்கோலம், சயனித்த திருக்கோலம், அமர்ந்த திருக்கோலம்னு பலவிதமான திருக்கோலங்கள்ல திருக்கண்டேன், பொன்மேனி கண்டேன், திகழ்மருக்கன் அணி நிறமும் பொன்னாழி கண்டேன், புரிசங்கம் கை கண்டேன், என் ஆழிவண்ணன் பால் என்றுன்னு பொருவில் சீர் பூமி என்கோ, திகழும் தன் பறவையென்கோ, தீ என்கோ, வாயுவென்கோ, நிகழும் ஆகாசம் என்கோ, நீள் சுடர் இரண்டும் என்கோ, பங்கைய கண்ணன் என்கோ, பவளச்செவ்வாயன் என்கோ, அங்கதிர் அடியன் என்கோ, கண்ணனை கூவுமாறேன்னு அவனை கொடஞ்சு கொடஞ்சு கண்டுபிடிப்பதற்காக இந்த ஒரு ஐந்து நிலைகளை வர்ணிச்சாளாம். ஆக அந்த சுவாமியினுடைய அந்தர்யாமித்துவம் அர்ச்சைன்னு இருக்கக்கூடிய அந்த அர்ச்சாவதார நிலை இருக்கே. ஸ்ரீவில்லிபுத்தூர்ல வடபெருங்கோயிலுடையான் ரங்கநாதன் சயனிச்சுட்டு இருக்கார். அவனை தியானம் பண்ணிட்டு அவனுடைய சரணாகதி பிரபாவத்தை சொன்னாளாம். ஆனா மனோபாவம் எப்படி இருந்ததுன்னா, திருப்பாவையினுடைய கோவிந்த சரணாகதி இருக்கே, அதுக்கு பாவன பிரகர்ஷம்னு பேர். அதாவது அவ ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருந்தா கூட என்ன பண்ணிண்டா, ஸ்ரீவில்லிபுத்தூரையே திருவாய்ப்பாடியாகவும் அங்க இருக்கக்கூடிய வடபத்ரசாயியான பகவான் கண்ணன் அங்க நித்தியவாசம் பண்ற மாதிரியும், உள்ள நந்தகோபர் இருக்கா மாதிரியும், யசோதை இருக்கார், பலராமன் இருக்கார். அப்போ திருவாய்ப்பாடியாக ஸ்ரீவில்லிபுத்தூர் மாறிடுத்துன்ற மனோபாவம் வந்த அப்புறம் ஆண்டாள் என்ன பண்ணா, நான் கோதை கிடையாது கோபிகா ஸ்திரீன்னு மாத்திண்டாளாம். நான் கோபிகா ஸ்திரீனா என்ன ஆகும்? அப்ப பின்னாடி இருக்கக்கூடிய கோபிகைகள்லாம் ஸ்ரீவில்லிபுத்தூர் பெண்கள்லாம் யாரு? அவள்லாம் வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் பெண்களே கிடையாது, கோபிகா ஸ்திரீகள். அப்ப நம்ம எல்லாரும் பண்ண பண்ணுவோம், திருவாய்ப்பாடியான இந்த நந்தகோகுலத்திலே கோதையான நான் தலைமையேற்று நடத்த கோபிகா ஸ்திரீகளான ஸ்ரீவில்லிபுத்தூர் பெண்கள் நீங்க எல்லாரும் என் கூட வந்து ஜெயதி தேதிகம் கிருஷ்ணா ஜன்மன விரஜ ஸ்ரயதயுந்திரா கிருஷ்ணா சஸ்வத த்ரகி தயித திருஷ்யதாம் கிருஷ்ணா திக்ஷுதாவக துவயதிருதாசவ கிருஷ்ணா துவம் விசில்வதே. வாழ்த்த உலகிலே கிருஷ்ணா வாழும் உயிரிலே மனதில் சாட்சியாய் கிருஷ்ணா மறைந்திருக்கும் நீ. ஆட்சி மகனில்லை கிருஷ்ணா அயனும் வேண்டவே ஆயர் குலத்தினில் கிருஷ்ணா அவதரித்தனை. நகலு கோபிகா கிருஷ்ணா நந்தனோ பவன் அகில தேகினாம் கிருஷ்ண அந்தராத்மதிருக் விகன சார்த்திதோ கிருஷ்ண விஸ்வகுப்தயே சகபுதே இவன் கிருஷ்ண சாஸ்வதம் குலே இதி கிராதிகம் கிருஷ்ண மோகமேதுரைர் விரஜவதூஜனை கிருஷ்ண சாகமரமன் கலித கௌதுகோ கிருஷ்ண ராசகேலனே குருபுரீபதே கிருஷ்ண பாகிமம் கதாத். அந்த அற்புதமான கோபிகைகளுடைய மனோபாவம் இருக்கே, அத பாவன பிரகர்ஷத்தால வரவழைச்சுண்டாராம். அதுதான் இந்த சரணாகதிக்கு ஒரு பெரிய விசேஷம். நம்ம ஆத்துல உட்காண்டே பரமாச்சாரியால் சொல்லுவா, கண்ணை மூடிண்டோம்னா நம்ம அந்த கோயிலுக்கு போலையே இந்த கோயிலுக்கு போலையேன்னு கவலையே பட வேண்டாமா. நம்ம ஆத்துல உட்காந்து திருப்பதிக்கு போயிட்டு வரலாம், குருவாயூருக்கு போயிட்டு வரலாம். பண்ண வேண்டியது என்னன்னா அந்த பக்தி பாவம் வேணும். கண்ணை மூடிண்டு ஆண்டாள் மாதிரி அந்த பாவன பிரகர்ஷம் வந்துருத்துனா ஸ்ரீவில்லிபுத்தூரிய ஆயர்பாடியா மாக்கினாலே நாம கண்ணை மூடிண்டோம்னா மலையில போய் இறங்குற மாதிரியும் தாயார் தரிசனம் பண்ற மாதிரியும் நடந்து ஏறுற மாதிரியும் உள்ளுக்குள்ள அந்த வைகுண்ட காம்ப்ளெக்ஸ்ல நுழைஞ்சு அந்த முகத்வாரத்தை தொட்டுண்டு உள்ளுக்குள்ள போற மாதிரியும் கோவிந்தரை ஸ்மரணம் பண்ணிண்டே கோவிந்தா கோவிந்தா கோவிந்தான்னு கோவிந்த நாம சங்கீர்த்தனத்தை சொல்லிண்டு அந்த ஒரு பிரதட்சணம் பண்ணி கருட பகவான தரிசனம் பண்ணி உள்ளுக்குள்ள அற்புதமான சொரூபத்தோட நிற்கக்கூடிய அந்த சுவாமியை அவனுடைய பொற்பாதங்களை அந்த திருவடியிலேந்து அவனுடைய சுப்பிரபாதத்தால மூடக்கூடிய அற்புதமான ஒரு திருவடியையும் துளசையால் சார்த்தப்பட்ட ஒரு திருவடியையும் இருபத்தஞ்சு முழம் வாழ்க்கையினுடைய இருபத்தஞ்சு தத்துவங்கள் கோவிந்தன் சொல்லிட்டு நிற்கக்கூடிய அந்த சொர்ண பீதாம்பரமான அந்த ஒரு வஸ்திரத்தையும் அன்னமாச்சாரியரே கட்கமாக இருக்கக்கூடிய அந்த அற்புதமான கத்தியையும் தசாவதார ஒட்டியானத்தையும் பகவானுடைய நான்கு கைகள்ல கோவிந்தன் இடது பக்கம் மறைச்சு வச்சிருக்கக்கூடிய கையையும் வினா வெங்கடேசம் நனாதோ நனாத சதா வெங்கடேசம் ஸ்மராமி ஸ்மராமி அரே வெங்கடேச பிரசீத பிரசீத பிரியம் வெங்கடேச பிரயச்ச பிரயச்ச அவனுடைய வலது கையினுடைய திவ்ய ஹஸ்தத்தையும் சகஸ்ரநாம மாலையையும் லக்ஷ்மி ஹாரத்தையும் கருட சேவையில உற்சவருக்கு சாத்தக்கூடிய மகர கண்டின்ற திவ்யமான ஒரு ஹாரத்தையும் அவனுடைய மொவாய்க்கட்டையில ஒத்தப்பட்ட அற்புதமான ஒரு பச்சை கற்பூரத்தையும் உயர்ந்த அந்த ஒரு திருமன் காப்பையும் கருணையே ததும்பக்கூடிய கண்களையும் நவரத்னம் வைரம் வைடூரியம் வஜ்ரியங்கள் பொறிக்கப்பட்ட அற்புதமான நவரத்ன கிரீடத்தோடு இருக்கக்கூடிய சுவாமியே ஆத்துல உட்கார்ந்து தரிசனம் பண்ணிட்டு ரெண்டு லட்ட கூட நம்ம மனுஷியால் வாங்கிட்டு ஓடி வந்துள்ளாமா. அதுக்கு காரணம் என்ன வேணும்னா பாவன பிரகர்ஷம். அந்த பக்தியை முதல்ல சரணாகத்தில நமக்கு உபதேசம் பண்ணவள் கோவிந்தனை கொண்டு போய் நமக்கு திருமலையில காட்டுறதுக்கு முன்னாடி முதல்ல அந்த பக்தியை நம்ம கிட்டக்க வரவழைச்சுக்கோங்கன்னு காமிச்சாளாம். அது ஆண்டாள் காமிச்ச பெரிய தத்துவம். எந்த ஆழ்வார்களும் அந்த பாவன பிரகர்ஷத்தை நமக்கு உபதேசம் பண்ணல.
நம்மாழ்வார் ஒத்தர் மத்த திவ்ய கஷேத்திரங்கள்ல இருக்கக்கூடிய எம்பெருமான் அவருக்கு காட்சி தரவே அந்த திவ்ய தரிசனத்தை பண்ணிட்டு அந்தந்த கஷேத்திரத்துக்கு போன மாதிரி சுவாமியினுடைய திவ்ய தரிசனத்தை பார்த்துட்டே பாசுரங்கள் எழுதினார். ஆண்டாள் அதை விட ஒரு படி அதிகம் தானே மனசுக்குள்ள இறக்கிண்டு கோவிந்தனை சரணாகதி பண்ணுவோம்னு ஆரம்பிச்சாளாம். நேர கோவிந்தனை போய் சரணாகதி பண்ண முடியுமா? எங்க இங்கேருந்து கிளம்பி நேர திருப்பதிக்கு போயிட முடியுமா? எத்தனை வழியில இருக்கு தாயார் தரிசனம் பண்ணணும், அங்க போய் வராகமூர்த்தியை தரிசனம் பண்ணணும். கோவிந்தனுடைய தரிசனம்னா கஷேத்திர புராணம் என்ன சொல்றது? நேர போய் நம்ம திருப்பதிக்கு போய் சடால்னு போய் மலையில நிக்க கூடாதான். ரொம்ப பேருக்கு கீழே திருச்சானூர்னு ஒரு ஊர் இருக்குன்னே தெரியாது. தாயார் இருக்கா, அலமேலு மங்கபுராபுரம்னு பேரு. திருப்பதி யாத்திரை என்ன சொல்றதுன்னா தாயார போய் நம்ம தரிசனம் பண்ணிட்டு போனோமா. கோவிந்தனை நேர சரணாகதி பண்ண முடியாது. அந்த ஸ்ரீனிவாசன் பேர் அவனுக்கு. ஸ்ரீ வெங்கடேச சரணோ சரணம் பிரபத்தியே ஈசானாம் வெங்கடோஸ்ய. அந்த பத்மா பத்மாவதி தேவியாக இருக்கக்கூடிய தாயார திருச்சானூர் தரிசனம் பண்ணணும். அப்புறம் தான் மேல போனோமா. அது எப்படி தெரிஞ்சுக்கலாம் சார்னா நீங்க யோசிச்சு பாருங்க. ஆண்டாள் சரணாகதி பண்ண கோதையோட கோவிந்தன் இருக்காரு. மத்த தெய்வங்கள்லாம் எப்படி இருக்கும்னா வலது கையால அனுகிரகஸ்தம் இருக்கும், அது சுவாமிக்கு இருக்கு. திருப்பதியில இடது கையை பார்த்தேன்னா இப்படி அபய அஸ்தமாவோ வரத அஸ்தமாவோ வச்சுட்டு இருக்க மாட்டாராம். தன்னுடைய முழங்காலுக்கா அப்படி இடது கையை மடக்கி வச்சுட்டு இருப்பார். அப்படி முழங்காலுக்கா மடக்கி வச்சுட்டு இருப்பார். என்ன காரணம்? நம்ம எல்லாம் போன உடனே கேட்பாராம், கீழே திருச்சானூருக்கு போயிட்டு தானே வந்திருக்கேள், நேர வரலையே, கீழே போயிட்டு தானே வந்திருக்கேள்னு கேட்பாராம். அப்பா அது எங்களுக்கு தெரியாதே, போனோமா? ஆமா, நீங்க போயிட்டு அந்த அம்மா கொடுக்கிற பணத்தை வாங்கிட்டு வந்து என் உண்டியில போட்டாதானே மாசம் ஒன்னாம் தேதியானா நான் குபேரனுக்கு இன்ட்ரெஸ்ட கட்ட முடியும். நீங்க பாட்டுக்கு அங்க போகாம வந்துட்டேன்னா நாம என்ன பண்ணுவோம்? ஏப்பா உன்னை பாக்குறதுக்கே முப்பத்தி ரெண்டு மணி நேரம் நின்று வந்திருக்கோம், நீ வேற திருச்சானூருக்கு போயிட்டு வந்தியான்னு கேட்டா அடுத்த தடவைனா ட்ரை பண்றோம், இந்த தடவை எனக்கு அனுகிரகம் பண்ணிடுன்னு பிரார்த்தனை பண்ணுவோம். ஆக பகவான் கேட்கறதே கீழே போயிட்டு வந்தேளான்னு கேட்கிறாராம். அப்ப அந்த தாயார் தரிசனம் பண்ணணும், மேல வராகமூர்த்தியை தரிசனம் பண்ணணும். திருப்பாவையில வர கோதைக்கும் கோவிந்தனுக்கும் என்ன ஒத்துமைன்னா அந்த வராகமூர்த்தி அனுகிரகம் பண்ணித்தானே பூமாதேவி கோதையா அவதாரம் பண்ணான்னு சொன்னோம். அந்த கோதையே கோவிந்தனை சரணாகதி பண்ணான்னா வராகமூர்த்தி அங்க அவருக்கு இடம் கொடுத்தாராம். கஷேத்திரம் யாருதுன்னா வராக கஷேத்திரம் தான். ஸ்ரீனிவாசன் தபஸ் பண்றதுக்காக வந்தார். ஒரு பத்து ஸ்கொயர் ஃபீட் நிக்கிறதுக்காக இடம் கேட்டார். இன்னைக்கு அந்த இடத்துலதான் நின்று இருக்கார். ஆனா அப்பவே வராக சுவாமி ரொம்ப கெட்டிக்காரர். அப்ப பின்னாடி கலியுகத்துல உன்னோட பிரபாவம் ஜாஸ்தியா போயிடும், அதனால ஒரு ஒரு டிராப்ட் அக்ரிமெண்ட் இப்பவே போட்டுடலாம், ஒரு லீஸ் அக்ரிமெண்ட் போட்டுடலாம். அதுல என்ன நான் கண்டிஷன்ஸ் போட போறேன் தெரியுமா? முதல்ல என்னோட சன்னதி திறந்த அப்புறம் தான் உங்க ஒன் சன்னதி திறக்கணும். எனக்கு ரெண்டு புஷ்பத்தை சாத்தின அப்புறம் தான் உனக்கு புஷ்பத்தை சாத்தணும். எனக்கு ஆகாரங்கள்லாம் நைவேத்தியம் பண்ண அப்புறம் தான், தளிகையை கண்டருளை பண்ண அப்புறம் தான் உனக்கு பண்ணணும். ஏன் இதெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லா வாங்கிட்டாருன்னா, நம்மள இவர் பாட்டுக்கு பின்னாடி வர காலத்துல ஒரு குளத்து மூலையில தள்ளிட்டு இவர் கம்பீரமா உட்கார்ந்து இருக்க போறார். ஆகாரத்துக்கே நமக்கு கஷ்டமா போயிடுமோ என்னமோன்னு பயந்துண்டு முதல் முதல்ல ஒரு லீஸ் அக்ரிமெண்ட்டை டிராஃப்ட் பண்ணதே யாருன்னா புராணத்துல வராகசுவாமியும் வெங்கடாஜலபதியும் தான். அப்புறம் தான் பின்னாடி பண்ண ஆரம்பிச்சோம். அப்படி பண்ணதோட இல்லாம வராகசுவாமி என்ன பண்ண, இதை எங்கேயாவது தொலைச்சுட்டா விபரீதமா போயிட போறதேன்றதுக்காக கெட்டியா மடியில புடிச்சே வச்சுட்டு இருக்காராம். இன்னைக்கு நம்ம திருமலைக்கு போனோம்னா வராகசுவாமி இடத்துல அதை காட்டுவா. அப்படி வராகசுவாமி பூமாதேவியை கோதையாக அவதரிக்க சொன்னதோட வைபவம் எங்க போய் பூர்த்தியாருதுன்னா, எந்த சுவாமிக்கு இவர் இடம் கொடுத்தாரோ அவரை போய் இந்த பூமாதேவி சரணாகதி பண்றாளாம், கோவிந்தனை போய் சரணாகதி பண்றா. அப்படி ஒரு பிரபாவம். அதனாலதான் இவளுக்கு.